ஒரு இடம் கிடக்குது.
எங்களுக்கு தான் சொல்லித்தாங்களே.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
வேணாம்.
பார்க்கிற தொழில கொஞ்சம் மனச்சரிவும் பண நஷ்டமும் இருக்கு. அதே மாதிரி தோட்டம் துறவு போன்றவைகளில் நாட்டமும் உழைப்பும் அதிகம் இருக்கு. அதுக்கு தகுந்த பலன்கள் குறைவு. வெளியில சிதறி கிடக்கிற என் பணம் இருபத்தஞ்சு சதவீதம் வந்திருக்கு, எழுபத்தஞ்சு சதவீதம் வரல. இப்படியெல்லாம் பற்பல விஷயங்கள் இருக்கும் பொழுது நடுவில் இருக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு தெளிந்த வழியும் காட்டணும், அதுக்குரிய நிலைமைகளும் சீக்கிரமா நடக்கணும், அந்த கல்யாணத்தையாவது நாங்க கண்குளிர காணணும் அப்படிங்கிற எண்ணத்தோட என்னைய பார்க்க வந்திருக்கேன்.
இருக்கிற ரெண்டே கொண்டு வந்து வச்சுருந்தாங்க, எனக்கு ஒன்றே கொண்டு
என்ன காரணம்? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா தம்பி. அதனால முறமாப்பிள்ள பார்த்தேன், கிடைக்கல. எத்தனை இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கும். கேரளா கூட ஆர்பிஎல்லுக்குள்ள போனேன். கொஞ்சம் நம்ம வயலாக்கள் கொஞ்சம் அங்கேயெல்லாம் இருக்கிறாங்க, தெரியுமா?
ம்.
தெரியுங்களா? உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியுமா? ஆனா அந்த பகுதியில் உள்ள இடங்கள்லாம் சரி வருமா அப்படின்னு பார்த்தேன். ஆவணி முப்பது வரை பொறுமையா இருந்தோம்னா நல்ல ஜாதகங்கள் வரும். அதை வச்சு நம்ம கல்யாண காட்சியை சிறப்பாக முடிச்சு சந்தோஷமாயிடுவோம். வேற என்ன வேணும்?
தொழில் பார்க்குற இடத்துல ஆள் இல்லை, உருப்படியாக வரலன்னு சொல்லியிருக்காங்க. அதான் பார்த்து தொழில் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு.
தொழிலுக்கு ஆளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் பிடியிலிருந்து அவங்கள விலகாம காக்கிறேன். இந்த அப்படி வெற்றி வா, நல்லா இருக்கும். இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு பொறுமையா இருக்கணும், சரியா இருக்கா? நல்லா இருக்கும். இலங்கை மாநகர் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வந்தது யாரு? கால் ஒன்று வரலாம்.
அது வேண்டாங்களா?
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
அவரா எதுக்காக?
நீதிமன்றத்துக்கும் உனக்கும் தொடர்பு இருப்பதாக ஒரு நிலைமை இருக்கு, இருக்கா?
வேண்டாங்க.
அந்த வழக்குகளிலிருந்து வெற்றியாக்கி உன் குடும்பத்தையும் சொத்தையும் காப்பாற்றி ஜெயிச்சு தந்தா போதுங்களா? இதனால உறவுகளில் பகையும் பிரச்சனையும் நடக்கு. ஜெயிக்கிறேன். கால் ஒன்று வரலாம்.
ஆத்திரம் மட்டும் படக்கூடாது. கோயிலுக்கு போகணும். பொறுமை மிக முக்கியம். வேற என்னப்பா வேணும்? ஒரு கேள்வி கேட்டுக்கோ. விற்கணும். இந்த மாதம் அட்வான்ஸ் வருது, வாங்கிக்குவா. ஜெயிச்சுவா, நல்லா
முன்ன தள்ளி வாங்க, முன்ன தள்ளி வாங்க.
இருந்து என்ன பார்த்துக்குவா. உத்தரவு இலங்கையிலிருந்து சென்னையில் வாழும் மகன்.
விழுந்து அங்கே விழுந்து கும்பிடுங்க சாமியை பார்த்து.
குழம்பாம நடக்கிறது என்னன்னு பார்த்து அனுபவப்பட்டு வாங்க.
ஆமாம், சாமி நல்லா நினைச்சு கும்பிடுங்க.
ஒரு ஒரு இன்ச்சு இருந்தா இடம் இன்ச்சு ஒரு இதெல்லாம் வேண்டாம். ஒரு பீஸ் வாங்கிட்டு வாங்க.
கதை கேட்டு
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய குடியிருப்பு மொத்தம் மூன்று இடங்கள் இருக்கிறது. சரிதானா? மூன்று இடம் இருக்கு. மூன்றுல இரண்டு இடங்கள் இடத்தில் ஒரு நிலையான இருப்பாகவும் இருக்கு.
திருப்பதிலாம் அந்த சென்சார் பண்ணியிருக்காருன்னா திருப்பதிலாம் சென்சார் பண்ணியிருக்காங்க.
அந்த மற்ற இரண்டு இடத்துல ஒரு இடம் நீயே உள்ளுக்கு போக முடியாத அளவுக்கு வழக்கும் பிரச்சனையுமாகி பாட் போட் லாக் பண்ணி கிடக்கு.
திருக்கும்போது எதுக்கு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கல?
உண்மையா?
சாமி விழுந்து நல்லா கும்பிடுங்க.
பொண்டாட்டி ரெண்டு கட்டி திண்டாடி திண்டாடி தெருவில் நின்று வரலாம்.
ராஜனே,
இப்போ உன் பொண்டாட்டிக்கு நரம்பு சம்பந்தமான பிணியும் இடுப்பு சம்பந்தமான பிணியும் இருந்து எந்திக்க முடியாம குழப்பம் பண்ணிட்டு தலைதான்.
தண்ணி நான்
அதுக்கு செய்வினை வேறு கோளாறுகள் எதுவும் காரணமா இருக்குமா அல்லது வேற எதுவும் கிரக கோளாறுன்னு கேட்டேன். ஜென்ம பாவம் தான் கோளாறு, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு உத்தரவு. ஒரு வீடு இடம் சம்பந்தமான விஷயத்துல சொந்தக்காரங்கிட்ட அதிகமான வார்த்தைகளை விட்டு பகையை சம்பாத்தியம் செய்தவள் உன் மனைவி. இந்த நிலைகள்லாம் இருக்கு. இதுல உன்னுடைய பெண் மக்கள்ல ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் உள்ள வேதனையும் உடல்நிலை சரியில்லாத குறைபாடுகளும் இருக்கு.
தலை நரைக்காம சொல்லுங்க, தலை
சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதும் தான். கால் விட்டு வரலாம்.
எப்படி தலை நரைக்காம இருக்கு?
ஐயா கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
எந்திரிச்சுதான் ஆகணும், காலில் விழுந்துதான் ஆகணும். யாருக்கும் இறக்கம் கிடையாது.
இங்க இருந்தா அப்படியே ஆரம்பிக்கும்.
அப்பதான் உன் உடல்நிலை நல்லா இருக்கும். அதுக்குதான் சொல்றேன். என்னக்கா சுவாமியே
சரணமையப்பா.
வரலாம் பாப்பா.
முன்ன தள்ளி வாங்க.
ஏய், இடம் கிடைச்சா போதும்.
சாமி பக்கத்துல முன்னால வந்து கர்மசாமிக்கு
அரோரா.
நல்லா இருப்பான், குணமா இருப்பான். நெதர்லாண்ட் நெதர்லாண்ட்
அந்த டீ குடிப்பாரு சார்.
கண்ணுல கண்ணுல கலங்குது.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் இதை என்னிடம் கொடுத்து விடலாம்.
யாருக்கும் சரக்கு வச்சு ஆக மாட்டேன்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
ம்.
வீட்டை விட்டு வெளியில் இருந்தால் ஓரளவு ஃப்ரீயா உடலும் உள்ளமும் இருக்கு. வீட்டுக்குள்ள போனா ஏதோ ஒரு வைப்ரேஷன் உடம்ப வந்து தாக்குறது மாதிரி ஒரு பிரச்சனை ஆகி உள்ளுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாம மைண்டெல்லாம் டிப்ரெஷன் ஆகுது. இப்படி ஒரு நிலைமை உங்க வீட்டுக்குள்ள இருக்கு. உண்மையா? கால் வச்சுக்கோங்க. ஆமா, வீட்டுல வேற ஏதாவது மாந்திரிக சம்பந்தமான பிரச்சனை இருக்கான்னு கேட்டேன். நடந்தது உண்மை, நடந்தது உண்மை. அதனால ஒரு ஜீவன் போனதும் உண்மை, ஒரு உயிரும் பிரிஞ்சு போச்சு.
வந்துச்சு போக வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
அந்த ஆத்மா சாந்தமா இருக்கா அப்படின்னு கேட்டேன். சாந்தமாகவில்லை, சாந்தமாகல. இப்படிப்பட்ட நிலைக்கு என்ன காரணம்? ஜென்ம பாவங்கள், பிரத்தியாரால் ஏவப்பட்ட குறைபாடுகள் தான் இதற்கு காரணம். இனிமேல் பிள்ளைகளுக்கோ அல்லது உன்னுடைய உடலுக்கோ எதுவும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு பார்த்தேன். அப்படி வராம நான் காப்பாத்தி தரேன். உன் பிள்ளைங்களை ஐஸ்வர்யமா படிக்க வச்சு தெளிந்த உத்தியோகத்தோட வாழ வச்சு தரேன். உடலுக்கு ஆயுள் கண்டமில்லாமலும் காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தேன். வேற என்ன வேணும்?
நடக்குது.
நீ மருத்துவத்துறையில் ஒரு டாக்டர் ஆகி அமெரிக்கா போய் படிச்சு வரணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அது வரதுங்க.
புரியுதா? அந்த நேரத்தில் உன்னுடைய டிபார்ட்மெண்ட் படிக்கக்கூடிய ஒருவரால் விசாரிக்கப்பட்டு உங்கள் குடும்பம் ஒத்து அந்த கல்யாணம் நடக்கும். அவனும் டாக்டராகவே இருப்பான். வெற்றி உண்டு, ஜெயிச்சார். சட்டம் சம்பந்தமான படிப்பு அவளுக்கு கைகூடும். கருப்பசாமிக்கு மலை கும்பகோணம்.
அரோரா.
ஏன்னா எந்த ஊரு உங்களுக்கு? அப்படியாட்டி கும்பகோணம் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? கும்பகோணம் வாங்க.
நின்னுங்க நின்னுங்கண்ணே.
உள்ள வாங்க அண்ணாச்சி, சேடு சொல்லிட்டு உள்ள வாங்க. கும்பகோணம். ஆமா, அந்த கும்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? எந்த பிள்ளைப்பா? கால் வந்துருவான். குதிரை சாரங்கபாணி கோயிலெல்லாம் தாண்டி போகுது. எங்க இருக்கு வீடு? அந்த கும்பா அந்த மகாமகம் நடத்துற இடத்துக்கும் இந்த சாரங்கபாணிக்கும் பேக் சைடு ரெண்டு மெயின் ரோட்டுக்குள்ள போயிடும்.
மகாமகம் பேக் சைடு.
சரினா? கால். உன் மகனுக்கு கல்யாணத்தை பத்தி ஒன்பது மாதமா ஆராய்ச்சி நடக்கு. சரணா? ஆராய்ச்சியில எந்த ஒரு ஜாதகமும் பொருந்தினா மனம் பொருந்த மாட்டேங்குது. மனது ஏற்படுத்தி சரின்னு சொன்னா அதுக்கு கிரகம் ஒத்துழைக்க மாட்டேங்குது. இந்த நிலைகளில் மாற்றம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டேன். ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல கல்யாணம் வெற்றிகரமா நடக்கக்கூடிய காரியத்தை கொண்டு வரேன், ஜெயிச்சு தரேன். பொண்ணு படிச்ச பொண்ணா இருப்பா, சொந்த பொண்ணா இருக்க மாட்டா. கிராமத்துல பிறந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்குள்ள வாழுதான். போயிட்டு வா. எல்லாமே சாமிகிட்ட கேட்டுருமே. மகாலட்சுமியினுடைய அவதாரத்தினுடைய பேராக இருக்கும். ஆனந்தமாக இருப்பாய். திருப்தியா இருப்பாய். அடுத்த உத்தரவுல பேசுவாங்க. அடுத்த வாரம் வந்து கேட்டுக்கலாம். அதே கும்பகோணம் குடும்பத்தில் கடன்கள் மனவேதனைகள் யாருக்கு? கால் எடுத்துவான். வேல் முருகா வால் முருகா வா வா சண்முகா. சுவாமி மலை போயிருக்கீங்களாப்பா? சாமி கும்பிட்டுருக்கீங்களா? அங்கிருந்து முருகப்பெருமான் வராரு, அதான் கேட்டேன். உங்க ஊர் எந்த ஊர் பக்கம் இருக்கு கும்பகோணத்துல? அங்கிருந்து போனா உப்பிலியாபுரத்துக்கு நடந்தே போயிடலாம்.
ம்.
அப்படியா? கேட்டு பார்ப்போமே. பத்திரங்கள் அக்ரிமெண்ட் சம்பந்தமா என்ன குழப்பங்கள்?
பஞ்சாயத்து வீடு அங்கே மாமியார் கொடுத்தாங்க. அது அங்கே அது மண்ணு வண்டி பிரச்சனை வந்துட்டு அப்படியே கிடக்கு வீடு.
அந்த பத்திரங்கள்ல உங்க பேரே இல்லையே. என்னமே
அந்த வீடு என்ன ஏன் எனக்கு கிடையாது. வீடு இடம் கிடையாது. நான் எங்கள் கும்பகோணத்துல அந்த பொண்ணு அவங்க மாமியார் தங்கிட்டு வெளியே பொண்ணு
உங்களுக்கு உரிமை இருக்கு, எங்களுக்கு வேணுங்கிறது மட்டும்தான் அதுல உங்களுடைய எண்ணம். ஆனா அவங்க வந்து என்ன செய்ய மாட்டேங்காங்க, அந்த பேரை மென்ஷன் பண்ண மாட்டேங்காங்க. அதை முடிச்சு தாரேன், தைரியமா இருக்கும், உங்களுக்கு கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு ரெண்டாண்டு காலங்களாக தொழிலில் மன வருத்தமும் நஷ்டமும் இருக்கு. கடன்பட்டு மனவேதனைப்படுறீங்க.
வாடகை
ஆமா, அந்த தொழிலையும் நல்லாக்கி தாரேன், பிள்ளைகளுக்கு வழிவகுத்து தாரேன். வேற என்னடா வேணும்?
வியாபாரம் கடை வண்டியே
எப்படி
கடை வண்டி தான் பரவாயில்ல.
கண்ணமுடே வா இந்தா, உன்னை சுத்தி சுத்தி மக்கள் கூடி நிற்பாங்க, வியாபாரம் பெருகும், வெற்றி உண்டு, ஆனந்தமாக இருப்பார். என்ன வேணும் மகளே? சந்தோஷம் நல்லா இருக்கு. புண்ணியமா இருடா, புண்ணியமா இருடா, நல்லா இருக்கு குட்டி. அடுத்த பயிற்சி கருப்பசாமி தேனி எல்லை தேனி. தேனி சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றே இரவாகும் கரும்போ கனியோ கவிதை சுகமோ. இன்னொரு தடவை பூமாலையில் ஓர் இதை நான் வரலாம்ப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தொழிலை நீ எப்படினாலும் அறிவால சமாளிச்சு ஜெயிச்சுக்கிடுவேன். ஆனா எனக்கு ஒரு வாழ்க்கை துணை அமையணும். அதுக்கு மட்டும் எனக்கு குழப்பமெல்லாம் வழிவகுத்து தந்தா போதும். எத்தனையோ பேருக்கு வெற்றி மாலை கொடுக்கிய, மணமாலை கொடுக்கிய, எனக்கும் ஒரு மணமாலை எடுத்து தரக்கூடாதா அப்படின்னு உன் உள்ளத்துக்குள்ள வேதனைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் நான் அந்த பாட்டை பாடினேன். பூமாலையில் ஓர் மல்லிகை இதை நான் தான் தேரென்றது. உசிலம்பட்டி பக்கத்துல பொண்ணு இருக்கு. ஆசிரமா கால் வரலாம். ஏற்கனவே ஒரு ஜோசியர்கிட்ட உன் ஜாதகம் இருக்கு. அவரும் அந்த ஏரியால பாக்குறதுதான் சொல்லியிருக்காரு. சரியா? ஜெயித்தார கல்யாணத்தை முடிச்சுக்கலாம், தை மாதத்துக்குள்ள நடந்துரும். அந்த கைவலி என்னன்னு கேட்டேன். நரம்பியல் சம்பந்தமான பிணி இனி வராம காப்பாத்துற வேலை பழுக்களால் வந்திருக்கு. இதயத்திலேயோ கொலஸ்ட்ராலோ பிரச்சனை இல்லை. தைரியமா ஓடு. அவன் லேப் டெக்னீஷியன் நம்ம தெரியும் தானே கேட்கான். என்ன மலப்புரம் மலப்புரம் எவன் மகன் என்றோ நான் சிவன் மகனை பார்த்து திகைத்து நின்றேன். உன் இது யாருப்பா?
என் மருமகன் மகன்
மருமகன் மகன் வந்து உட்காருங்க.
மகன் அவங்க மகன்.
கருப்பசாமி, உன்னை நம்பிதான் நான் வந்து வாக்கு கொடுத்து நான் வந்து அட்வான்ஸை கொடுத்து வச்சிருக்கிறேன். அவங்க எனக்காக கொஞ்சம் டைம் எப்படியோ அவங்க மனசை மாற்றி டயத்தை இழுத்தாச்சு. எப்படியும் பணத்தை கொடுத்து அந்த இடத்த வாங்கிடணும், கோயிலை கட்டிடணும். இது உன் உள்ளத்துக்குள்ள இருக்கிற ஒரு அழுத்தம். இவங்களுக்கு கொஞ்சம் மனநிலைகளும் கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் இருந்துகிட்டு இருக்கு. இருக்க இடத்துல இருந்து வேற இடத்துல போய் பிழைக்கணுங்கிற ஒரு நிலைமை. அது கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லை. உங்களுக்கு சரியான வாழ்க்கையை அமைச்சு வருமானத்தை தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? நான் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பக்கத்துல வா, கொஞ்சம் கண்ண முடிக்கா, யார் வரான்னு பார்ப்போம். விநாயகர் வாராரு. பிள்ளையார் எங்கப்பா இருக்காரு? உங்க எல்லையில, வீட்டு எல்லையில இருக்காரோ? சரி, இதோ இந்த கரியவும் இந்த காசையும் கூட வீட்டுல வை. பணம் கிடைக்கும், தொழில் அமையும், கடன் தீரும். நல்லா இருக்கும்.
ம்.
இந்தாப்பா, ரெண்டு பேருடைய உதவியும் அந்த இடத்தை வாங்க கிடைக்கும். உனக்கு அதிர்ஷ்டத்துல ஒரு பரிசு விழும். அதுல அந்த இடத்தை வாங்கி கோயிலை கட்டிடுவோம். சந்தோஷமா இருக்கும். முடியும். சிவன்மலை பகுதி. தூக்கணான் குருவி கூடு தூங்க கண்ட மனசிலே. திருப்பூர் சிவன்மலை பகுதியா? தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? கால் விட்டு வரலாம். நீ என்னடா வேணும்? முடிச்சுக்க. சும்மா கிடந்த வரலாம். தோட்டம் தோப்பு எல்லாத்தையும் தாண்டி போனா ஒரு மெயின் ரோடு தெரியுது. அது பக்கத்துல ஒரு கோபுரம் தெரியுதா? என்ன கோபுரம்டா? சிவன்மலை கோயில் கோபுரமா? கால் வரலாம்.
தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் நஷ்டமும் நடக்கும். எதிர்பாராமல் கீழே விழுதல், காயப்படுதல் இவைகளெல்லாம் நடந்துருக்கு. உண்மையா? இப்போ அடுத்த கட்ட தொழில் நடத்தக்கூடிய அளவுக்கு பணமும் இல்லை. அதுக்கு வேண்டிய ஏற்பாடை கருப்பசாமி தரணும். என்ன தொழில் பண்ணா சரி வரும்னு என்னால தீர்மானிக்க முடியல. மண்டை குழப்பமா இருக்கு. ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுதாங்க. ஐயா நீ பார்த்து எனக்கு ஒண்ணு சொல்லியான்னு கேட்கிறேன். கால் விழுந்துவா. கம்பு ஓடுற வேலை, நீ சாஞ்சி அதை ஒடிச்சிடாத. வரலாம். வண்டி வாகனம் வைத்து தொழில் பார்க்கலாம்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. உனக்கு? என் ஆசை தான் உன் ஆசை. கண்ணை மூடு, ஓட்டி விட்டுருவோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தா ரெண்டு வண்டி வாங்கிக்கா. ரெண்டுமே செகண்ட் ஹேண்ட் வண்டி, நல்லா ஓடும், ஆனந்தமா வச்சு ஓட்டு. நான் வார கருப்பசாமி பணம் அள்ளி தாரேன். கடை ஓடிப்போம். நல்லா படிப்பான்டா ஒரு பையன், இன்னொரு பிள்ளை பிசினஸ் பார்க்குண்டா. ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை பேராவூரணி, அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை, பாசத்தின் சுமையோடு பறந்து சென்றாளே, பழகும் என்னையும் பிரிந்து சென்றாளே. கண்டதும் நினைவில் கொண்டதும் முனிவில் கனவாகி போனதடா, கனவாகி போனதடா உன்னை கண்டு. பரவாயில்ல மகளே, இன்னொரு தடவை கால் வந்துவா. நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதி என் வாழ்வில் இனி ஏது? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு கீழே என்னமா தெரியுது?
இந்த சைடு இல்லை.
ஒண்ணும் தெரியலையா? உனக்கு என்னடா தெரியுது? பெஞ்சுக்கு கீழே என்னெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்கடா? அது என்ன பாட்டிலுமா அது?
உன்னுடைய மகன் ஒருத்தன் மருத்துவ சிகிச்சை அடைந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு மனசு சம்பந்தமான பாதிப்புகள் நடந்திருக்கு. இந்த பாதிப்புக்கு காரணம் யார், ஏன் நடந்தது புரிகிறதா? அதற்கு காரணம் சில மனிதர்களில் ஒரு சிலருடைய தூண்டுதல்கள். அதிலே ஒரு பெண்ணும் ஒருவர்.
சொல்லி கொடுக்குறாங்க சொல்லி கொடுக்குறாங்க.
இந்த நிலைகளில் பாதிக்கப்பட்டார். இப்போ அவனை அந்த மனநிலை மருத்துவமனையிலிருந்து தூய மனிதனாக என் பிள்ளை வெளியே வந்துருவானா, அல்லது அந்த பாதிப்பு அப்படித்தான் இருக்குமா? நீ நினைச்சா உடனே என் பிள்ளைய தூக்கி வந்துடலாம் கருப்பசாமி, குணமாக்கி கொடுன்னு கேட்க வந்திருக்கான். காலம் சொல்லலாம். அவனை போய் நான் பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு ஒரு பாட்டு வருது. ஒரு மடமாது உறங்குகின்றாளே உனக்கா விளங்கவில்லை அப்படின்னு ஒரு பாட்டு. சோதனையோ நம்ம அழுதுகிட்டு இருக்கோம், சாமி பாட்டு பாடுதான்னு நினைக்கிறீங்களா? அவனுடைய மனதுக்குள் இருக்கக்கூடிய வேதனையை அந்த பாடலின் மூலமாக நான் உனக்கு விளக்குகிறேன். அவனை குணமாக்க முடியும் அப்படின்னு மேல இருந்து உத்தரவாயிட்டேன். இன்னும் இருபத்தி இரண்டு நாட்கள் கால அவகாசம். அவனை தூய மனிதனாக மன அடக்கத்தோட கொண்டு வந்து நீங்க சொல்றதை கேட்டு சாப்பிட தூங்க அப்படி நிலைக்கு கொண்டு வந்துடுறேன்.
பிடிவாதம்
அதற்கு அடுத்து அவனை நன்னிலையோடு இயக்கி தந்துட்டா போதுங்களா? இப்போ அங்க உள்ள மருத்துவ தாங்க முடியாம வரணுங்க. அதை நான் வரவிட மாட்டேன். இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். காரணம் இந்தா பிள்ளைய காப்பாத்தியாச்சு, ஐஸ்வர்யமா கொண்டு வரேன். நாலு பிள்ளைகளை போல நடக்க வைக்கிறேன். இந்தா மகனே, சந்தோஷமா இரு. உள்ள ஒரு பூ வச்சுருக்கோம். ஒரு பொம்பளை பிள்ளையால மனசு கொஞ்சம் பாதிக்கும், எதுவும் லவ் பண்ணிடாத, வேண்டாம், நல்லா இருக்கும். அவனா நாளை வருவது இன்று சொல்லுங்கண்டா, சந்தோஷமா இருப்பா, வெற்றி அடைவான்.
அஞ்சிடலாம்லாமா?
உள்ளத்தில் தோன்றும்.